வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்காக போராடிய மரியா மச்சோடாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு. பல்வேறு போர்களை நிறுத்தியதாக கூறியும் அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காததால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏமாற்றம். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞர் சங்க தலைவராக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கணேஷ்குமார் நியமனம். அன்புமணி அறிவிப்பு. முல்லை பெரியாறு அணையில் முதல் முறையாக தண்ணீர் திறக்கப்பட்ட நாள். ஜான் பென்னிகுக் சிலைக்கு மாலை அணிவித்து விவசாயிகள் மரியாதை. மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாள் கோவில் பூதத்தாழ்வார் மண்டபத்தில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கோட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு. பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உதகை நீதிமன்றம் ஆணை. காரைக்குடி பழைய பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே கடை வைத்திருந்தவர்களுக்கு மீண்டும் கடை ஒதுக்க கோரி வணிகர் ஒருவர் தீக்குளிக்க முயற்சி. மார்பக புற்றுநோய் மாதத்தையொட்டி புதுச்சேரியில் விழிப்புணர்வு பேரணி. செவிலியர் கல்லூரி மாணவ மாணவியர் பங்கேற்பு. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்டு குழந்தைகள் உயிரிழந்த வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்ற உச்சநீதிமன்றம் மறுப்பு.